ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருந்த இந்த ஒரு வீடியோ காட்சியானது முருகப்பெருமான தைப்பூச தினத்தின் பொழுது ராஜ அலங்காரத்தில் காட்சி கொடுத்த ஒரு அற்புதமான வீடியோவை தாங்க பார்த்தீங்க. இந்த ஒரு வீடியோ பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே அரிய வகை செயல் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ராஜ அலங்காரத்தில் காட்சி தரக்கூடிய முருகப்பெருமான அனைவருமே மனதார வேண்டிக் கொண்டு முருகனுக்கு உகந்த மந்திரங்களை எல்லாம் நீங்கள் தவறாமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு செய்துடுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இதை தமிழர்கள் வந்து எல்லா இடங்களில் இருக்கக்கூடியவங்களும் முருகப்பெருமான வழிபாடு செய்யறதுனால தான் இந்த நாளை அரசு விடுமுறையாக கூட வந்து அறிவித்திருக்காங்க. முருகப்பெருமானுடைய அலங்காரங்கள் பல்வேறு வகை காணப்பட்டாலுமே கூட ராஜ அலங்காரம் என்பது ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க. ஏன்னா ராஜ அலங்காரத்தில் நம்ம முருகப்பெருமான தரிசனம் செய்யும் பொழுது அவரை போலவே ராஜ வாழ்க்கையானது நமக்கும் ஏற்படும்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில இது போன்ற தரிசனம் பார்க்கறது அப்படிங்கிறது காண கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு வீடியோ தாங்க. அந்த ஒரு வீடியோவை தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்க. இதனுடைய தொடர்ச்சியான வீடியோ காட்சியும் வந்து நம்ம சேனலை வந்து இணைச்சிருக்கோம். ஸோ நீங்கள் அதையும் பார்க்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் ராஜ அலங்காரத்தில் காட்சி கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
நான்காம் ஆண்டிற்கான தைப்பூச திருவிழா நாளைய தினம், அதாவது ஜனவரி 25/1/2024 தேதி அன்றைக்கு வியாழக்கிழமை அன்று வந்திருக்குங்க. இந்த நாளில் முருகப்பெருமான நம்ம வழிபாடு செய்வதால நமக்கு எண்ணற்ற நன்மைகளானது ஏற்படும். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே கொண்டாடப்படக்கூடிய தைப்பூசம் ரொம்ப ரொம்ப விமர்சையானதுங்க. இது முருகனுடைய அறுபடை வீடுகளில் ரொம்ப கோலாகலமாக வந்து கொண்டாடுவாங்க. அதாவது பௌர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய அந்த அற்புதமான தருணத்தில் முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு வேண்டிய வரங்கள் அனைத்தையுமே வந்து கொடுப்பாரு. இந்த நாளில் எப்படியெல்லாம் முருகப்பெருமான வழிபாடு செய்யணும், என்ன மாதிரியான நைவேத்தியங்கள் செய்யணும் அப்படின்றத பற்றிலாம் நிறைய பதிவுகள் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்கோம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக இந்த தைப்பூசம் பார்க்கப்படுதுங்க.
தைப்பூசத்தின் பொழுது நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் அது கண்டிப்பாக நடக்கும். எப்படி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சஷ்டி நாட்களில் விரதம் இருக்கிறாங்களோ அதே போல இந்த தைப்பூச நாட்கள்லையும் விரதம் இருந்து பலன்களை எல்லாம் பெற்றுக்கலாங்க. மேலும் கிருத்திகை நட்சத்திரம் எப்படி ரொம்பவே விமர்சையானதோ அதே போல பூசம் நட்சத்திரமும் முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரம். இந்த நாளில் நிறைய முருக பக்தர்கள் முருகப்பெருமானுக்காக காவடி எடுப்பது, அலகு குத்துதல் மற்றும் பால்குடம் எடுத்தல் போன்ற நேர்த்தி கடன்களை எல்லாம் செய்து வருவாங்க. முருகனுடைய அறுபடை வீடுகளை பத்தி நமக்கு தெரியும். இருப்பினும் கூட இவரது அறுபடை வீடுகளில் ஒன்றாக இல்லாவிட்டாலுமே கூட மருதமலையில தைப்பூசம் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றதாக காணப்படுங்க. இங்கு தைப்பூசம் வெகு விமர்சையாகவே நடைபெறுமாம். இந்த விழாவை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களையும் முருகனுடைய ஏழாம் படை வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய மருதமலையை பற்றியும் சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்போ நம்ம பார்க்கலாங்க. அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் மருதமலைக்கு போயிட்டு வந்திருக்கீங்களோ அவங்களாம் தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கோவை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய மருதமலை முருகன் கோவில் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க. இங்கு அமைந்திருக்கக்கூடிய கடவுள் சுப்பிரமணிய சுவாமியாகவே காட்சி தரார். இந்து மதத்துல முருகப்பெருமானுக்குன்னு குறிப்பிடத்தக்க இடமானது உண்டுங்க. மேலும் தமிழ்நாட்டு மக்களால அதிக மக்களால வணங்கப்படக்கூடிய கடவுளால இருக்கிறதுனால தான் இவர் தமிழ் கடவுள் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. சிவபெருமானுடைய மூன்றாவது கண்கள்ல இருந்து தோன்றியவர் தான் முருகப்பெருமான். அவருடைய மூன்றாவது கண்கள்ல இருந்து தெரித்து வந்த 6 தீப்பிழம்புகள் மூலமாக தோன்றிய 6 குழந்தைகளாக வடிவமைத்தார். இந்த 6 குழந்தைகளையும் ஒரு சேர வடிவமைத்தவர் தான் பார்வதி தேவி. இதனால ஆறுமுகம் அப்படின்ற ஒரு பெயரும் இவருக்கு உண்டுங்க. தமிழ் கடவுளாக போற்றப்படக்கூடிய முருகப்பெருமான் ஒவ்வொரு விதமான அலங்காரங்கள்ல காட்சி கொடுப்பாரு. அப்படி இவருடைய அலங்கார வடிவங்கள்ல ஒன்றுதாங்க ராஜ அலங்காரம். இந்த ராஜ அலங்காரத்தை பார்க்கறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே புண்ணியம் தாங்க செய்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மிகவும் முக்கியமான ஒரு திருக்காட்சியை தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. இந்த ஒரு வீடியோ காட்சியை இப்போ நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம மருதமலையை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். சுப்பிரமணியராக காட்சி தரக்கூடிய முருகப்பெருமான் மருதமலையில வீற்றிருக்காரு. இவரை வழிபாடு செய்வதற்கு சுமார் 837 படிகள் கொண்ட மலைகளை ஏறி சென்று தாங்க தரிசனம் செய்ய வேண்டும். மேலும் இந்த ஆலயத்துல வரதராஜ பெருமாளுக்கான தனி சன்னதியும் காணப்படுது. கூடவே பாம்பாட்டி சித்தருக்கும் சன்னதியும் காணப்படுதுங்க. இந்த ஆலயத்துல அர்த்த ஜாம பூஜை அப்படிங்கிறது ரொம்பவே பிரசித்தி பெற்றது. முருகனுடைய அருள் பெற்ற பாம்பாட்டி சித்தர் மருதமலையில முருகனுக்கு அப்படின்னு புதிதா ஒரு சிலையை வடிவமைச்சாருங்க. அந்த சிலை பார்ப்பதற்கு பழனியில இருக்கக்கூடிய முருகனை போலவே 2 கரங்களை கொண்டு காணப்பட்டது. வலது கையில ஒரு சொம்பும் மற்றும் இடது கையானது இடுப்புல இருக்குமாறும் வடிவமைச்சாரு.
தலையினுடைய பின்பகுதியில பார்த்தீங்கன்னா குதிரை வாளானது காணப்பட்டதாம். அவர் காலில் ஒரு சொம்பும் வந்து அணிஞ்சிருக்கிறாரு. தினமுமே அரச ஆபரண அலங்காரத்தோட காட்சி தரக்கூடியவர் தாங்க முருகப்பெருமான். விபூதி காப்பு, சந்தன காப்பு, அலங்காரம் என மூன்று விதமான அலங்காரங்களால பக்தர்களுக்கு வந்து காட்சி அளிப்பாரு. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை விரதம் மற்றும் தைப்பூசம் போன்ற நாட்கள்ல, விசேஷ நாட்கள்ல இவர் தங்க கவசம் வந்து அணிஞ்சுப்பாராம். அர்த்த ஜாம பூஜையில மட்டும் இவர் எதுவுமே அணியாம தண்டாயுத பாணி போல காட்சி கொடுக்கறாரு. அதாவது ஆபரணமோ கிரீடமோ எதுவுமே இல்லாம முக்காடு மட்டுமே வந்து அணிந்து காட்சி கொடுக்கறாருங்க. மருதாச்சல மூர்த்தி என்ற மற்றொரு சிறப்பான பெயரும் வந்து இவருக்கு காணப்படுது. பொதுவாகவே மருதமலை என்பது நிறைய மூலிகை மரங்கள் நிறைந்த மலைதாங்க. இந்த மரங்கள் நிறைந்தது எல்லாமே நோய் தீர்க்கக்கூடிய மூலிகைகள் வந்து அதிக அளவு இருக்கிறதுனால இங்கு வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமான் மருதாச்சல மூர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. மேலும் இங்குள்ள தீர்த்தத்திற்கு மருத சுனை அப்படின்ற பெயரும் வந்து காணப்படுதுங்க. இந்த தீர்த்தம் மலையில இருக்கக்கூடிய மருத மரத்து அடியில வந்து உருவாகக்கூடியதாம். இந்த தீர்த்தத்தை கொண்டு முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்கள் எல்லாமே வந்து செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுது. அறுபடை வீடுகளில் ஒன்று படை வீடாக இந்த மருதமலை இல்லாவிட்டாலுமே கூட இங்கு நடைபெறக்கூடிய தைப்பூசம் ரொம்ப ரொம்ப விமர்சையாகவே வந்து செய்யறாங்க. மேலும் இந்த தைப்பூச திருநாளின் பொழுது ஒரு சில ஆலயங்கள்ல தேரோட்டமும் செய்வது வழக்கமாகவே கொண்டிருக்காங்க. வள்ளி தெய்வானையோட தங்கமயில் வாகனத்துல சுப்பிரமணியர் காட்சி கொடுக்கறாருங்க. இரவு நேரத்துல சந்தன காப்பு அலங்காரத்துல முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுக்கறாரு. இப்படி தைப்பூச விழாவினுடைய முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படக்கூடியதுன்னா திருக்கல்யாண விழாதாங்க. தொடர்ந்து 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறக்கூடிய இந்த தைப்பூச திருவிழாவானது பழனியில ரொம்ப ரொம்ப விசேஷமா வந்து கொண்டாடுவாங்க. வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் வேண்டும், ஞானத்துல முன்னேற்றம் வேண்டும், நிறைய வெற்றிகளானது நமக்கு வந்து சேர வேண்டும் அப்படின்னா நீங்க வழிபாடு செய்யக்கூடிய ஒரு கடவுள்னா அது முருகப்பெருமான் தாங்க. முருகப்பெருமானுடைய வேல் வழிபாடு அன்னைக்கு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றிகளானது வந்து சேரும். நிறைய முருகன் ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா விக்கிரகம் இல்லாம வேல் மட்டுமே கொண்டு வழிபாடுகள் செய்யக்கூடிய ஆலயங்களும் காணப்படுதுங்க. அந்த அளவுக்கு முருகப்பெருமானுடைய வேலுக்கு சக்தியானது காணப்படுது. வேல் என்றாலே வெற்றி தாங்க. அது முருகனுடைய வேலையும் முருகனையும் வந்து பிரித்து பார்க்கவே முடியாது. வேல் இல்லாமல் முருகன் இல்லை, முருகன் இல்லாமல் வேல் இல்லை என்ற ஒரு மொழிக்கு ஏற்ப அவ்வளவு சக்திகளானது இந்த வேலுக்கு உண்டுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமண தடை ஏற்படக்கூடியவர்கள், வாழ்க்கையில ஒரு கஷ்ட நிலையில முன்னேற்றம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அனைவருமே தவறாம வந்து வெற்றி வேலை வந்து வழிபாடு செய்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையிலும் மென்மேலும் வந்து வெற்றிகளானது வந்து சேரும். பொதுவாக முருகப்பெருமானை நம்ம நிறைய அலங்காரங்களில் வந்து பார்த்துருப்போம். இருப்பினும் கூட இந்த ராஜ அலங்காரம் என்பது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே வந்து காட்சி கொடுப்பாரு. இப்படி யாருடைய கண்களுக்கெல்லாம் இந்த வீடியோ காட்சியானது பட்டதோ அவங்க எல்லாருக்குமே முருகப்பெருமானுடைய அருளாசி கண்டிப்பாக கிடைக்கும். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த தைப்பூச திருநாளை தவற விடாம முருக வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினம் உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்க.
நிறைய நல்ல பலன்களானது உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் வாழ்க்கையில இழந்த அத்தனை விதமான விஷயங்களையும் நீங்க பெறுவதற்கு முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேறும். இந்த ஒரு பதிவின் மூலமா ராஜ அலங்காரத்துல காட்சி கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான முருகப்பெருமானை எல்லாருமே நீங்க தரிசனம் செய்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலோட எப்போதுமே வந்து இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.